கஸ்டமர் கொடுத்த கவர் இது. இதுக்குள்ளே பாருங்கள், ஒரு ப்ளவுஸு அளவு ப்ளவுஸு இதில் இருக்குது. இதுதான் ப்ளவுஸ் பிட்டை பாருங்கள், ரோஸ் கலரு ஒயிட் கலரில் அளவு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளவுஸை வச்சு நான் உங்களுக்கு இன்ச் டேப் இல்லாமல் இதை எப்படி கட் பண்ணி எடுக்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இங்கே பாருங்கள், இது தையல் பிரிய ப பிரியாத பகுதி இருக்கும்ல, அதை வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக இழுத்து பிடிச்சி வச்சுக்கிட்டு ஸ்ட்ரைட்டாக இழுத்து நாலு மடிப்பாக மடித்து எடுத்துக்கங்க. ஸ்ட்ரைட்டாக இழுத்திங்கன்னா முன்ன பின்ன இல்லாமல் கரெக்டாக வந்துடும். அந்த மாதிரி டைட்டாக பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பகுதியில் முன்ன பின்ன இல்லாத கரெக்டாக வந்துடும். இதை உள் நல்லா பிடிச்சி துணியை உதறி விட்டுட்டிங்கன்னா உள்ளுக்குள்ளே எங்கேயும் சுருக்கம் இல்லாமல் நீட்டாகவே வந்துடும். கையை வச்சு நல்லா துணியை வச்சு நல்லா தடவி எடுத்து இதையும் ரெண்டாக மடித்து எடுத்துக்கோங்க. இப்போ அளவு ப்ளவுஸை கையில் எடுத்துக்கலாம். கையில் எடுத்துக்கிட்டு உள் பக்கமாக திருப்பி வச்சுக்கோங்க. திருப்பி வச்சுக்கிட்டு இங்கே பாருங்கள், பொத்தாம் பகுதி இருக்குல்ல, அதிலேருந்து ஆம்ஹோலில் ஆம்ஹோல் கரெக்டாக அந்த ஆம்ஹோலை வச்சு இப்போ நம்ம மடித்து வச்ச பகுதியிலேருந்து ஒரு மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். மார்க் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம், மார்க் பண்ண இடத்துலேருந்து மடித்து எடுத்துக்க போகிறோம். இப்போ கரெக்டாக இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் மடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து ப்ளவுஸ் வந்து அளவு மாறவே மாறாது. அந்த மடித்து விட்ட பகுதியிலேருந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்து முடிச்சுட்டு நீங்கள் கையால் வச்சு தடவி பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சுருக்கம் இருக்கக்கூடாது. சுருக்கம் இருந்ததுன்னா ப்ளவுஸ் வந்து கரெக்டாக ஃபினிஷிங்காக வராது. இப்போ இதை ரெண்டாக மடித்து நீட்டு வாக்கில் ரெண்டாக மடித்து என்ன பண்ண போகிறோம், மடிப்பு பகுதி வந்து நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும், ஓப்பன் டைப்பு எதிரில் இருக்கணும். இதை ரெண்டாக மடித்து எடுக்க போகிறோம். அந்த சைடில் ஓப்பன் இல்லாமல் முன்ன பின்ன வராமல் இதை வந்து நம்ம வந்து ரெண்டாக மடித்து எடுத்துக்கிட்டோன்னா இது முன் ப முன் கழுத்து பின் கழுத்து இது ரெண்டையும் வச்சு இதில் இந்த துணியில் தான் நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம அளவு ப்ளவுஸை கையில் எடுத்துக்கலாம். கையில் எடுத்துக்கிட்டு என்ன பண்ண போகிறோம், இது பாருங்கள், இதுதான் பின் ப பின் கழுத்து, அது முன் கழுத்து. இப்போ அளவு ப்ளவுஸை இங்கே பாருங்கள், ஷோல்டர்லேருந்து இடுப்பில் டாட்டு பிடிச்சி விட்டுருக்காங்க இல்லைங்களா, அதுலேருந்து ஸ்ட்ரைட்டாக இழுத்து பிடிச்சி வச்சுக்கிட்டு நம்ம கி பின்பக்கம் அந்த முதுவை அளவு எடுக்க போகிறோம். கீழே ஒரு ஒன்றரை இன்ச்சு அளவு விட்டுருங்க. விட்டுட்டு அதில் ஒரு மார்க் பண்ணி வச்சுட்டு மேலே ஹைட்டுக்கு நம்ம முதுகு பகுதிக்கு ஷோல்டர் பகுதிக்கு அதை நம்ம மார்க் பண்ணி எடுத்துடலாம். இப்போ மார்க் பண்ண இடத்துலேருந்து நம்ம மடித்து எடுத்துக்கலாம். மடித்து எடுத்து முடித்து நல்லா ஸ்ட்ரைட்டாக எந்த பகுதியிலையும் சுருக்கம் இல்லாமல் துணியெல்லாம் நல்லா கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணி எடுத்துக்கிட்டு கையால் வச்சு நல்லா தடவி எடுத்துக்கிட்டு இப்போ பாருங்கள், எங்கேயும் எனக்கு சுருக்கம் இல்லாமல் நல்லாவே கிடச்சிருச்சு. இந்த மாதிரி நீங்களும் செக் பண்ணி எடுத்துக்கோங்க, உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வரவே வராது. இப்போ பாருங்கள், பொத்தா மாற்ற பகுதி அதில் இருந்துட்டு என்ன பண்ண போகிறோன்னா நம்ம முன் கழுத்து முன் துண்டு பின் துண்டு இதை வச்சே தான் நம்ம வெட்ட போகிறோம். ஷோல்டரில் பாருங்கள், கரெக்டாக எந்த இடத்துல ஜாயிண்ட் இருக்கோ அதே இடத்துல ஜாயிண்டை வச்சு இப்போ நம்ம அளவு ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ அதே அளவை வச்சு இப்போ பாருங்கள், இப்படி நேராக இருக்கணும். கொஞ்சம் இப்போ முன்னாடி இழுத்திங்கன்னா கழுத்து சுருக்கிட்டு போய்டும், அந்த பக்கம் இழுத்திங்கன்னா அகலிச்சிட்டு போய்டும். அப்படி வராமல் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். வச்சு இப்போ அளவு ப்ளவுஸில் இருக்கிற அதே அளவை நம்ம வரைஞ்சி விட்டுக்கலாம். வரைஞ்சி விட்டுட்டு இப்போ கீழே பட்டிக்கு பாருங்கள், உள் பக்கமாக அதில் எந்த பக்கம் அந்த கர்வ் ஷேப் அந்த we shape எங்கே இருக்கோ அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணி வச்சுக்கிட்டு இப்போ ஷோல்டர்லேருந்து எக்ஸாக்ட் ஹைட்டு நமக்கு வந்து முன் பக்கம் கிடைக்கணும் அப்படின்னா இப்படி நீங்கள் அளந்து எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அந்த புள்ளி வச்ச இடத்துலேருந்து நம்ம மார்க் பண்ணி எவ்வளோ இறக்கம் இருக்கோ அந்த இடத்துல நம்ம ஒரு பாயிண்ட்டு பண்ணி வச்சுக்கலாம். கரெக்டாக அந்த ப்ளவுஸில் எவ்வளோ இருக்கோ அதே அளவு நீங்கள் வந்து பண்ணிவிட்டு அதுக்கு நேராக ஒரு கோடு போட்டு மேலே ஒரு அரை இன்ச்சுக்கு மேலே தூக்கி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பட்டிக்கு மார்க்கு அளவு ப்ளவுஸ்லேருந்து நமக்கு கிடச்சிரும். இப்போ பாருங்கள், அதை மா பட்டிக்கு நான் மார்க் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ என்னென்னா சைடு சைடில் நம்ம அதே மாதிரி முன்பக்கம் எப்படி அளந்தோமோ அதே மாதிரி பின்பக்கமும் இப்போ பின்னாடியும் ஒரு மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அது இடுப்பு மடித்து வர்றது பகுதி, இது பட்டிக்கு கட் பண்ண வேண்டிய பகுதி. இப்போ பாருங்கள், பட்டிக்கு நம்ம கப் கட் பண்ணுறது இந்த மார்க்கில் இருந்து தான் நம்ம அளவு எடுக்க முடியும். இப்போ பாருங்கள், சைடில் இந்த இந்த அளவை வச்சு நம்ம எப்படி கரெக்டாக அந்த ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ அதே அளவு வச்சு நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இது ஆம்ஹோலு பட்டிக்கு ரெண்டுமே அதிலேருந்து நம்ம அளவு எடுத்தாச்சு. இப்போ பின்பகுதி டாட் இருக்குது பார்த்திங்களா, அது ரெண்டையும் ஜாயிண்ட் அடிச்சிட்டிங்கன்னா பின்பக்க இடுப்பு முதுகு ஹைட்டு நமக்கு கிடச்சிரும். இந்த ஹைட்டை வந்து நம்ம அளவு ப்ளவுஸில் நம்ம தைக்க வேண்டிய ப்ளவுஸில் மார்க் பண்ணி ஒரு கால் இன்ச்சு மேலே தூக்கி வச்சு நீங்கள், ஏன்னா அந்த பக்கம் தையலில் மடிஞ்சு வர பகுதி மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுதான் பின்கழுத்து. இப்போ நம்ம ஷோல்டர் மார்க் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம மார்க் பண்ணதுலேருந்து கால் இன்ச்சு தள்ளி வச்சு, ஏன்னா அந்த பகுதி வந்து தையலில் மடிஞ்சு வந்துடும், அதுக்காக. இப்போ பாருங்கள், கரெக்டாக அளவு ப்ளவுஸில் உள் பக்கமாகவே எல்லாமே நீங்கள் வந்து அளவு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கரெக்டாக வந்துடும். இப்போ முன்கழுத்து மார்க் பண்ணியாச்சு, பின்கழுத்து மார்க் பண்ணியாச்சு, ஷோல்டர் மார்க் பண்ணியாச்சு, ஆம்ஹோல் மார்க் பண்ணியாச்சு, பட்டிக்கு மார்க் பண்ணியாச்சு, பி பின்ன மடித்து விடுறதுக்கும் நம்ம மார்க் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இந்த நம்ம இறக்கத்தையும் பட்டிக்கும் நம்ம மார்க் பண்ணி எடுத்தாச்சு, அவ்வளோதான். இப்போ ப்ளவுஸை கட் பண்ண வேண்டியதான். நம்ம வரைஞ்சி விட்ட அதே கழுத்தை அப்படியே கட் பண்ணி எடுத்துடுங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அளவு ப்ளவுஸில் என்ன கழுத்து இருக்கோ அது அப்படியே வந்துடும். இப்போ பாருங்கள், ஆம்ஹோல் கட் பண்ணும்போது ப யாருக்கும் பயம் வேண்டாம். நான் இப்போ மார்க் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், அதுலேருந்து அந்த புள்ளி வரைக்கும் நேராக இருக்கணும் கட்டிங். அதுக்கப்புறம் அந்த இப்போ நிலா போகிற மாதிரி கர்வ் ஷேப்பில் அதை நீங்கள் அப்படியே கட் பண்ணி விட்டுருங்க, அவ்வளோதான். எந்த ப்ளவுஸாக இருந்தாலும் இப்படி தான் வரும். கொஞ்சம் தூரம் மட்டும்தான் நமக்கு அந்த நேராக கட் பண்ணணும், ரெண்டு சைட்லேயும். இடையில இருக்கிறத நம்ம அப்படியே வளைவாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ பாருங்கள், பட்டிக்கு நம்ம மார்க் பண்ண அதே அளவை கட் பண்ணி விட்டு எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை மடித்து எந்த துணியும் பத்திரமா அப்படியே வச்சுக்கணும். வச்சுட்டு இப்போ சைடில் ஓப்பன் பண்ணி முன்கழுத்துக்கு வர்ற துண்டை மட்டும் ஓப்பன் பண்ணி விட்டுடணும், பின்கழுத்து ஓப்பன் பண்ணக்கூடாது. இப்போ கையை வச்சு நம்ம நான் எடுக்கிறேன் பாருங்கள், அந்த மாதிரி எடுத்து முன் துண்டுக்கு மட்டும் உள் ச உள் வெட்டு வெட்டி எடுத்துடுங்க ஒரு கால் இன்ச்சு கேப்பில். அந்த கர்வ் ஷேப்பில் வளைவு வருது பார்த்திங்களா, அதில் மட்டும்தான் நம்ம வந்து பண்ணணும். அந்த நேராக கட் பண்ண இடத்துல நம்ம வந்து அந் புள்ளி வச்ச அந்த இடத்துல மட்டும்தான் நமக்கு வந்து உள்வெட்டு வெட்டணும். ஸ்ட்ரைட்டாக எண்டில் ஆரம்பித்து ஓப்பனிங் வரைக்கும் நம்ம அப்படி பண்ணக்கூடாது. இப்போ பாருங்கள், பின்கழுத்துக்கு தேவையான அந்த ஹைட்டை நம்ம கட் பண்ணி எக்ஸ்ட்ரா இருக்கிறத எடுத்துடலாம். எடுத்து முடிச்சாச்சு. இப்போ அந்த இடத்துல ஒரு அடையாளப்படுத்தி வச்சிங்க. அப்போ தான் இடுப்பு மடிப்பு வந்து நமக்கு கரெக்டாக வந்து மடித்து விட்டு தைக்க முடியும். இப்போ ப்ளவுஸ் வந்து நறுக்கி எடுத்தாச்சு, பயப்படவே தேவையில்லை. இப்போ பாருங்கள், நம்ம எக்ஸ்ட்ரா இருந்த பீஸு கட் பண்ணி வச்சோம் இல்லைங்களா, இதுவும் தையல் பிரியாத பகுதியை நாலாக மடித்து அந்த மடித்த பகுதி மூடின பகுதி வந்து நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும், ஓப்பன் சைடு வந்து எதிரில் இருக்கணும். அந்த மாதிரி மடித்து நல்லா தடவி பார்த்துங்க, உள்ளே சுருக்கம் எதுவும் இருந்துடக்கூடாது. கரெக்டாக ஃபினிஷிங்காக வச்சு மடிச்சுட்டு இப்போ பாருங்கள், கைக்கு நான் அளவு எடுக்கிறேன். ஒரு இன்ச் அளவு கீழே இறக்கத்துக்கு மடித்து வச்சு தைக்கிறதுக்காக விட்டுட்டு இப்போ கையோட ஹைட் ஹைட்டையும் மார்க் பண்ணிவிட்டு கீழே அந்த சைடையும் நான் புள்ளி வைக்கிறேன் பாருங்கள், அது வரைக்கும் தான் நேராக கட் பண்ணணும். சைடு வந்து ஓப்பன் பண்ணி விட்டுக்குங்க. ஒரு பகுதியை மட்டும் உள்வெட்டு வெட்டி எடுத்துங்க. நம்ம ப்ளவுஸில் எப்படி உள்வெட்டு எடுத்தோமோ அதேமாதிரியே உள்வெட்டு வச்சு எடுத்தாச்சு. இப்போ அந்த பட்டிக்கு பாருங்கள், நான் அந்த கைக்கு த கட் பண்ணி எடுத்த மிச்சம் இது எக்ஸ்ட்ரா இன்னும் ஒரு பீஸ் வச்சா அது இது அப்படி தான் ப்ளவுஸு வந்து தைக்கணும். அப்போ தான், ஏன்னா வந்து ஏறாது ப்ளவுஸு கையை தூக்கும் போதோ, அதுக்காக தான் எக்ஸ்ட்ரா ஒரு பீஸு மூணு மூணு துண்டாக இருக்கணும். ஒரு ஒரு பட்டிக்கும் மூணு மூணு துண்டாக இருக்கணும். இப்போ பட்டி தைச்சி முடி நறுக்கி முடிச்சாச்சு. எடுத்து ஓரங்கட்டி வச்சுக்கோங்க. இப்போ இதை ஆம்கோலில் வெட்டின அந்த ரெண்டு துண்டை எடுத்து அந்த தையல் பிரியாத பகுதிக்கு ஒன்றும், இது தையல் பிரிகிற பகுதிக்கு ஒன்றும் நான் நறுக்கி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ பாருங்கள், இது வந்து கழுத்துக்கு இந்த பீஸ் எடுத்து வச்சு நம்ம கிராஸ் பீஸு இந்தந்த சைஸில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது ப்ளவுஸ் தைக்கிறது நறுக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இதை தைக்கிற வீடியோவை நீங்கள் கமெண்டில் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் போடுறேன். இந்த ஒரு வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much.